அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இல்ல.
ஆமா.
ஏன் இப்படி நெட்ட குட்டியா இருக்கு? எல்லாம் ஒரே மாதிரி இருந்தா எப்படி இருக்கும்?
எப்படி இருக்க? ஒரு இருக்காது.
அழகா அழகா இருக்காது.
இப்ப இதுதான் நல்லா இருக்கு.
இந்த அஞ்சு பஞ்சபூதத்தை குறிப்பிடுது. நீரு, நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு. நெருப்பு தான் இறைவன். அதனாலதான் இதை வந்து பரமாத்மான்னு சொன்ன. இது பெருவிரல்னு பேரு. ஏன் இந்த விரலுக்கு பெருவிரல்?
ஏன்?
பெருவிரல்னா இதானே உயரமா இருக்கு, இதைத்தானே பெருவிரல்னு சொல்லியிருக்கணும்.
ஆமா.
ஆனா இதைத்தான் பெருவிரல். ஏன்னா 4 பேர் செய்யற வேலையை ஒரு ஆளு செஞ்சாருன்னா அவரை பெரிய மனுஷன்னு சொல்லணும்.
ஓஹோ.
சொல்லணுமா இல்லையா?
ஆமா ஆமா.
4 பேர் செய்யற வேலையை ஒருத்தர் செஞ்சாருன்னா அவர் பெரிய மனுஷன் தானே. அதனாலதான் இவரை பெரிய விரல்னு சொன்னாங்க. என்ன அர்த்தம்? எந்த பொருளை எடுத்தாலும் இந்த 4 பேர் ஒரு பக்கம் இருப்பாங்க, இவர் மட்டும் ஒரு பக்கம் இருப்பார்.
ஓஹோ.
ஒரு புத்தகத்தை எடுத்தாலும் இவர் மேல இருப்பாரு, அவர் கீழே இருப்பார். இப்ப 4 பேர் வேலையை இந்த கட்ட விரல் மட்டும் இல்லைன்னா, அந்த பெருவிரல் இல்லைன்னா வேலை ரொம்ப சிரமம்.
ஓஹோ.
சோத்த அள்ளி வாய்க்கில் தள்ளணும்னா பெருவிரல் முக்கியம். இல்லைன்னா எப்படி சாப்பிட முடியும்?
எப்படி சாப்பிட முடியும்?
இப்படி அள்ளி இப்படித்தான் வைக்கணும்.
சாப்பிட முடியாது.
ஏன்டா நான் அள்ளி உனக்கு ஊட்டுறேன்டா, சாப்பிட்றா.
புரிஞ்சிருச்சா இல்லையா? இங்க நாட்டுல சொர்க்கம் இருக்கா நரகம் இருக்கான்னு பெரிய பிரச்சனை இருக்கு.
ஆமா ஆமா.
எங்கே சொர்க்கம் நரக வேதனையா இருக்கு சொல்றோமா இல்லையா?
ஆமா ஆமா.
ஊட்டிக்கு போறோம், சிம்லா போறோம், கொடைக்கானல் போறோம். வசதி படைத்தவர்கள் சொகுசா வாழ்றதுக்கு இடங்களை தேர்வு செய்தால் அதுக்கு பேர் சொர்க்கம். வறுமையானவர்கள் நோயாளியாக, கடங்காரர்களாக, பீடைகளாக இருந்தால் அதுக்கு பேர் நரகம். காஞ்சி அந்த பாருங்க, ராமகிருஷ்ண பரமஹம்சத்தை போய் ஒருத்தர் சொல்றாரு, ஐயா சொர்க்கம் இருக்கா நரகம் இருக்கா எனக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் சொல்லுங்க. ஒரு சீடர் அவர் சொன்னார் ஒரு கதையின் மூலமாக, சொர்க்கம் என்ன நரகம் இருக்கு உனக்கு தெரியும்ல. இப்ப இறைவன் சிவபெருமான் ஒரு அந்தனரா வர்றார், ஒரு பிராமணரா வந்து நரகத்துக்கு போய் நரகவாசிகளை பார்த்து, ஏன் நரகவாசிகளை எல்லாரும் துன்பத்துல உழல்றீங்க, ரொம்ப கஷ்டமா தான் இருப்பீங்க, கொஞ்சம் பசியா இருக்க மாதிரி தெரியுது, நீங்க எல்லாம் சாப்பிடணும் தான் 1000 அண்டா நெய் சோறு கொண்டாந்து வச்சிருக்கேன், சக்கரை பொங்கல் தித்திப்பா இருக்கு சாப்பிடுங்க அப்படின்னாரு. 1000 அண்டா சோறு வச்சது சரி, சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு நிபந்தனை வச்சார், கையை மடக்காம சாப்பிடுங்கன்னார். கையை மடக்காம சாப்பிடுங்க, அரை மணி நேரத்துல வர்றேன்னு போயிட்டாரு. சொர்க்கத்துக்கு போனாரு. அங்க போய் அவங்களெல்லாம் பார்த்துட்டு அதே மாதிரி சொல்லிட்டு 1000 அண்டா சோறு வச்சார். அவங்களையும் கூப்பிட்டு சொன்னார், எல்லாரும் சாப்பிடுங்க, பசி யாருங்க, ஆனா கைய மடக்காம சாப்பிடுங்கன்னு. அரை மணி நேரத்துல வர்றேன்னு இங்க வந்தாரு. இங்க வந்து பார்த்தா ஏற்கனவே சொல்லிட்டு போன அத்தனை 1000 பேர் சும்மா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஏன் சாப்பிடலையா, எல்லாரும் சாப்பிட சொன்னே ஏன் பேசாம இருக்கேன்னு கேட்டாரு. அவங்க சொன்னாங்க, நீங்க தான் கையை மடக்கப்படாதீங்க, எப்படி சாப்பிடுறது, அதனாலதான் சாப்பிட தெரியல, முழிச்சுக்கிட்டே இருக்கான். அப்படியா, நீங்க 1000 பேர் என் கூட வாங்கன்னு கூட்டிக்கிட்டு அப்படியே சொர்க்கத்துக்கு போனார். சொர்க்கத்துல போய் பார்த்தா 1000 அண்டா சோறு தீர்ந்து போச்சு, சாப்பிட்டாச்சு எல்லாரும். நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்களா? ஆமா சாப்பிட்டோம். எப்படி சாப்பிட்டிய? நான் ஒரு நிபந்தனை வச்சிருந்தேனே. ஆமா, கையை மடக்காம சாப்பிட சொன்னீங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்புறம் எப்படி சாப்பிட்டிய? நான் அள்ளி நான் சாப்பிட முடியல, ஆனா நான் அள்ளி அப்படியே அவருக்கு ஊட்டினேன், அவர் அள்ளி அவருக்கு ஊட்டினாரு, அவர் அள்ளி எனக்கு ஊட்டினாரு, இப்படி நாங்க எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊட்டிக்கிட்டோம். பசி தீர்ந்துருச்சு, சாப்பாடு முடிஞ்சிருச்சுன்னு. இப்ப இந்த கதையின் மூலமா என்ன சொல்ல வர்றேன், நம்ம மட்டும் சாப்பிட்டோம்னு நினைச்சோம்னா அது நரகம், பக்கத்துல இருக்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு சாப்பிட்டா அதுக்கு பேர் சொர்க்கம். அப்ப ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்ல.